இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரியார் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு 6 போர்ஷன் இருக்கிற வீடு. 1520 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மேற்கு பார்த்து இந்த ஹவுஸ் வந்துட்டு எடுத்திருக்காங்க.
இந்த பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னா
மாதமான 50,000 வாடகை வந்துட்டுருக்கு. சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா 5 வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு ஒரு ஹவுஸ் இருக்குது. இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க இவங்க. ஹவுஸ் நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த பில்டிங் அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 1,25,00,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பில்டிங் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.